எல்லா ஆமாம், நண்பர்களை சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் முக்கியமான ஒரு செய்தி.
நண்பர்களே.
எல்லாருக்கும் இனிய மேரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஒரு முத்தம் கொடு. சு, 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 சு.
உம்மா, சு, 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 சு. வீடியோ அதுக்குள்ள முடிக்க கூடாது.
முடிக்கல சாமி, ஆரம்பம்டா. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஊமச்சிகுளம், மதுரை 14.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் மதுரை 14. அவங்களுக்கும் மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
வெரி குட்ரா, வெரி குட்ரா. இந்த பாத்திரம் சார் பிரியாணி வாங்கி கொடுக்கூடாது எனக்குமா?
மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். ஆ, மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
அப்படியா? ஓகே. நம்ம நண்பர் இங்கே பார்க்குற ஆடியன்ஸ்க்கெல்லாம், நம்ம நண்பர்கள் ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்கேன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் நாங்க பாக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. மேரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு விதவிதமான சாப்பாடு தான் நண்பர்களே. சிக்கன் சுக்கா, புளி ஆம்லேட்டு, ரசம், பருப்பு
புளி ஆம்லேட் இல்லப்பா, புளி ஆம்லேட்.
இது ஒரு பருப்பு ரசம் நண்பர்களே. பருப்பு ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில். அது பார்த்துக்க ஒயிட்டு சுட சுட பாருங்க, ஒயிட் ரைஸ், சூடான ரைஸு.
புளி ஆம்லேட், பருப்பு ரசம் நண்பர்களே.
நண்பர்களே, நான் வந்து எல்லாமே சாப்பிட வை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆனேன். ரெடியாகி உட்கார் நம்ம வீட்டில் அது பூரா செஞ்சது. இது மட்டும் ஒரு கிஃப்டாக வந்துச்சு இப்போ நம்மளுக்கு. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை மாசு மாதிரி வீட்டில் இருந்து தான். இன்னைக்கு தங்கச்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வளகாப்பு போட்டாங்க சிஸ்டருக்கு.
வணக்கம்.
அதாவது 5 மாதத்தில் ஒரு வளகாப்பு போடுவாங்க. வளகாப்பு 9ஆம் மாதத்தில் ஒன்று போடுவாங்க, அது வேற. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வளகாப்பு போடுவாங்க. அது இன்னைக்கு வளகாப்பு போட்டது. அருமையான தட்டு, அந்த அதை எடுத்துட்டு அந்த எடுத்துட்டு வாங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஓடியா நண்பர்கள்ட்ட காமிக்கிறோம். மாப்பிள்ளை மாசு மாதிரிக்கு ஒரு நான் வந்து அவருக்கு மாப்பிள்ளைக்கு மாசு மாதிரிக்கு வந்து 5000 ரூபா பரிசு கொடுத்தேன். கொடுத்த நண்பர்களே, அவர் வீடியோ போடுவார் இருந்தால் இது கொடுத்தாங்க அன்னைக்கு தங்கச்சி வீட்டில். இது கொடுத்துட்டு அவங்க இன்னைக்கு நல்லா பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. தங்கச்சி இப்போ தான் வந்து கொடுத்து போச்சு. காயத்ரி அம்மா, ரொம்ப நன்றிடா அம்மா. இந்த வீடியோ மூலியமா உனக்கு நல்ல ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு அன்னை மனசார வேண்டிக்கிறேன். ஓகேவா? அது சுகப்பிரசமாக பிறக்கணும் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஓகே. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது சொல்லிட்டுட்டே போச்சு காயத்ரி, அண்ணே நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்க, என்ன பார்த்துருவோம். நம்ம வீட்டு சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு முன்னாடி தங்கச்சி வீட்டு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். ஆட்டாவை கழிக்க வர்ற முட்டையோட இப்போ கல்லைக்கு மாசு மாதிரி இந்த பக்கெட்டே எட்டி பார்க்க மாட்டேன். இல்லைன்னா நண்பர்களே இந்த வாடகை அடிச்சு வந்துடுவேன். அன்னைக்கு வரமாட்டேன். ஏன்னா அங்கே வாடகை, அங்கேயும் வாடகை ஒரே வாடகை தான் போலக்க. ஆஹா ஆஹா, இது ஒரு வித்தியாசமான முட்டையா இருக்குடா.
ஓஹோ, எங்க அப்பாவுக்கு ஒரு எச்சி ஊறுது நண்பர்களே.
இங்கே ஒரு சிக்கனை, இது ஒரு வித்தியாசமான சிக்கனாக இருக்குது. இது என்ன ஊறுகாய் மாதிரி கொடுத்துருக்காங்க?
இது கிரேவி.
ஏன்டா டே மாதிரி இது என்ன ஊறுகாயை கொடுத்தீங்க? சிக்கன்னா ஒரு பெரிய கிணறு, இதெல்லாம் அளவுக்கு நம்ம எங்களுக்கு கொடுக்குறது. எடா முட்டா பயலுக்கு மாதிரி முட்டா இருந்தன பண்ணுறீங்க, அளவு கொண்டு கொடுக்குறீங்க. பிரியாணி முதல்ல டேஸ்ட் பார்த்துருவோம்டா.
அப்பா, இதை கொஞ்சோட வை.
ம், சரிடா.
ஓகேவா?
போதுப்பா. இருப்பா, டேஸ்ட் பாரு.
போச்சா?
இந்தாப்பா. அது சரிமே ஃபுல்லாக வைக்க முடியல, அப்படி இப்படி வச்சு. ஓகேவா?
எனக்கு ஒரு ஆம்லேட் கொடுப்பா.
ஆ right, okay. இந்த அவிச்ச முட்டை எடுத்துக்க.
சரி, இதுப்பா.
இந்த ஆம்லேட்டு
இனிமே அப்படிதான் இருக்கா? சரி,
அடடா ஏதாவது எடுத்துக்கப்பா. இந்தப்பா, அதை மூடி வச்சுப்பா. அங்கிட்ட எடுத்து வச்சிருப்பா, அங்கிட்ட எடுத்து வைப்பா.
அருமையா.
சாப்பிட்டு பார்த்துருவோம், டேஸ்ட் பார்த்துருவோம்.
ஆ, சுடுதே சுடுதே, சுட சுட இருக்கே.
யோ நண்பர்களே, உண்மையிலே மனசார சொல்ல செம்ம டேஸ்டாக இருக்கு. அதாவது வாய்க்கிற வச்சேன் எப்படி உள்ள போச்சுன்னு தெரியல. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு உண்டு. அடாடாடா, செம்ம டேஸ்ட்டுமா, டேஸ்டாடா காயத்ரியம்மா. இப்போ கழிந்து மாறி போய் இன்னைக்கு இந்த பக்கெட்டே வர மாட்டேன். சட்டிலே படுத்துக்கிறேன் நண்பர்களே.
அங்க பிரியாணினா இங்க வர மாட்டாங்க, இங்க பிரியாணினா அங்க போக மாட்டாங்க.
இப்போ பாருங்க அடுத்த சாப்பாடு.
செம செம செம.
அப்புறம் மாறிக்கு நீ சரியான வேட்டை. காலி டே மாப்பிள்ளை, இன்னைக்கு உனக்கு சரியான வேட்டை. பாவம் சந்தோஷம் வேலைக்கு போயிட்டியா, அவனுக்கு இருக்க இல்லையே, அவன் காலி பண்ணிட்டான் பூராத்தையும்.
மாஸ் மாதிரி மாமா வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? போக மாட்டாங்களா?
அவன் எங்கேயும் போக மாட்டான். வெயில் அடிச்சாலும் நண்பர்களே, வெயில் அடிச்சா அவனுக்கு பிடிக்காது, மழை பெஞ்சாலும் பிடிக்காது. ஆம்லேட்டு
அமுத்திட்டியா?
உண்மையிலே சூப்பராக இருக்கு. வரமாட்டா நான் மாதிரியா வரமாட்டேன் இன்னைக்கு.
மண்டையெல்லாம் அது பண்ணாத.
எப்படி இந்த பீஸை இங்க எனக்கு போட்டேன்? நம்ம காயத்ரி போட்டிருக்கேன் பாவம்.
தெரியாம விழுந்துருச்சு.
ஏ அவர் திங்க மாட்டார் போல. இல்ல. உண்மையிலே பிரியாணி அல்டிமேட்ரி. சாப்பிட்டு பாரு, ஏன் வச்சு பழகிக்க.
செம்மையா இருக்கு.
நீ எல்லாம் காயத்ரி உட்காந்து சமைக்க கற்றுக்கு போ. நீ இருக்க ஓன் டேஸ்ட்டும் பார்த்துருவான்.
சரிமே, இதை பூராத்தையும் அப்படியே தூக்கி போய் உள்ள போய் வை.
சும்மா விளையாட சொன்னேன்.
அப்பிட்டு.
இந்தா சர்வி உள்ள வை.
கொடுத்தவங்களை பெருமைப்படுத்த நாம.
எனக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு மட்டும், அதுக்கப்புறம் எடுத்து உள்ள வைங்க.
மது முந்திக்கிருச்சு. எனக்கு முதல்ல சோத்த போட்டு அடுத்தடுத்து உள்ளவங்க.
உண்மையிலேயே
உண்மையிலே சூப்பரா இருக்கு.
உண்மையிலே சூப்பராக இருக்கு. சத்தி சாப்பிட்டு போடுறேன். நானே சாப்பிட்டுருவேன், பத்தாது போவோம். அந்த கரண்டி எடுப்பா.
என்ன கரண்டி?
சாப்பாடு கரண்டி.
இந்தா எழுதுறேன்.
ஒரு கரண்டி வச்சிருந்தேன், கண்ணு கரண்டி.
கண்ணுக்கு கரண்டி அதுக்கு போயிடுச்சு.
சிக்கன் சுக்கா, சிக்கன் சுக்கா. ம் ஏய், நீ நல்லா தான் சமைச்சிருக்கா.
ம்
ம்ஹும்.
நான் பன்னீர் ஆட்டே போகிறேன். ரொம்ப சுட சுட சோறு நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க சோறு. பருப்பு ரசம் தான் இன்னைக்கு. எப்படின்னு டேஸ்ட் பார்த்துருவோம்.
ம்
இன்னும் பிரியாணியே உள்ள போகல. சவுண்டுதான் ம்ன்றுது.
ம். என்னைய சொல்லுவேன், கீழே செஞ்சாதானே.
சரிடா சரிடா.
அம்மா பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கும்.
என்னடி பிடிச்சி விட்டு இது ரெண்டையும்
இப்படித்தான் சொல்லணும். என்னப்பா முட்டையை அப்படியே வச்சிருக்க, முட்டையை பார்க்கல போல இருக்கேன்.
இந்த இடத்துல புளியாம்பட்டு
இல்லைன்னா நண்பர்களே, இந்த முழுசாச்சுன்னா ஒரே அமுக்குதான்.
புளி ஆம்லேட் வந்திருக்கா?
வாய் இருக்கிற ஓவரா போயிடுறா.
பா, ஆம்லேட் வந்திருக்கா?
சூப்பராக இருக்கு. யார் விட புளியாம்பட்டு?
எங்க வீட்டு சமையல் இன்னைக்கு பூராமே சரிமிதா.
ஐயோ, அவ்வளோ கிரெடிட்ஸ்லாம் வேண்டாம். நான் ஒரே ஒரு புளி ஆம்லேட் தான் போட்டேன்.
எங்க அம்மா வந்து ரசம் சோறு செஞ்சாங்க, அது ஒண்ணு செஞ்சாங்க.
ஏ இப்படியே
அல்லு அல்லு அல்லு.
பொட்டு தக்குப்பா.
அடி தூள். யார் சமைச்ச சிக்கன் சுக்கா?
நான் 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 நான்
100 மார்க்கு.
பொய் பொய் தானே.
ஏய், நான் நல்லா பண்ணேன்.
காயத்தில் என்ன சமைக்கிறோம்ல பெரிய பிரியாணி. இங்கே ஒரு சுக்காவா எடுத்து கொடுங்க. அப்படியே சுக்காவா காயத்ரிக்கு.
மிளகாய் வேற அங்கங்க போட்டு வச்சிருக்கேங்க.
ஏய் உண்மையிலே பிரியாணி வந்து ஹோட்டலில் செஞ்ச பிரியாணி மாதிரி இருந்துச்சு.
எடுத்து அப்பாட்ட போடு.
சத்தியமா நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பாரு சொல்லுவ.
நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
நான் போய் வாயில
அதானே. வா, நீ டெய்லி Christmas வராதா? டெய்லி ஒரு ஒரு பிரியாணி வராதா?
ஆரும்ல டெய்லி ஒரு ஒரு பிரியாணி.
கிறிஸ்துமஸுக்கு நம்மளுக்கு யாரும் பிரியாணி கொடுக்கல, மாறி வீட்டை விசேஷம் வச்சு கொடுத்தா.
முதல் நண்பர்களே, இப்ப பிரியாணி முதல் சாப்பிட்டாங்க, அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப அம்மா சாப்பிட்டோன்னே என்னதே காய்கறி செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியும் பேசுவார், இப்படியும் பேசுவார்.
மாத்தி மாத்திதே.
அதே மீசை இல்லாத மணி. என்ன மது? அதே அதே.
கரெக்ட். மீசை இல்லாத மணி. என் மேல மீச முறுக்க முடியாது நண்பர்களே.
ம். மதுவை பாருங்க நண்பர்களே, நகம் எப்படி வளர்த்துருக்குன்னு. காமி, இப்படி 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 காமிச்சாதான் தெரியும். அங்க பாருங்க நண்பர்களே, நகத்தை எப்படி.
இப்படின்னு பண்ணுப்பா.
எங்கடா?
இந்த
ஏய், அதெல்லாம் முடியாது.
என்ன இவ்வளவு பெரிய என்னங்க எங்கடா? வெரி குட்ரா.
யோ, நகத்தை புடுங்காதே, அப்படியா புடிச்சுப்படாதயா.
வலிக்குதுப்பா.
ஒரிஜினல் நகத்தை புடிச்சு இழுக்கிற.
இங்க பாரு
அம்மா
டோப்பா நகம்.
எப்படி இருக்குது.
போனாங்கம்மா,
Fake nail.
ம்.
இல்ல அம்மா,
ஆ, ஒரிஜினல் ஒரிஜினல்ப்பா.
Fake fake fake
இந்த
ம்.
fake nail. Fevikwik போட்டு ஒட்டினா அப்படித்தானே இருக்கும்.
எனக்கு எங்க இருக்குன்னே தெரியல.
ம்.
நீ எந்த கம்மை வச்சு ஒட்டின தெரியுமா?
அதுக்கு பெல்லிங் கூட தெரியாது. என்னப்பா?
பப்பி HIL.
ஐயோ வேணாப்பா.
மேலே பிரியாணி சாப்பிட கூப்பிடாங்கன்னு சொன்னா
போனா பத்தாது, அதான் வந்துருச்சு.
ஏ கரெக்டாக சொன்னவர். உட்காந்து போனால் 4 பேர் போயிடுவா, நீ வந்தாலும் வந்துடுவாங்க, கொடுத்து விட்டாங்க இவளுக்கு வந்து. டேய் மாறி கரெக்டு.
ஏயா ஏ வாயை புடுங்குற?
நம்ம 4 பேர் போனோம்னா ஒரு ஒரு தட்டு சாப்பிட்டோம்னா பிரியாணி தீர்ந்து வரும், அவங்களுக்கு இருக்காது.
ஐயோ பாவம்யா.
அதனால அவன் வந்தாலும் வந்துடுவான்னு சொல்லி முன்னாடியே கொடுத்து விட்டாங்க இவளுக்கு.
எங்க அத்தாச்சி உனக்கு சுட சுட செஞ்சு உடனே கொடுத்து விட்ருக்குவாரு.
ஆஹா,
நம்ம போக லேட்டானாலும் ஆகும்னு.
நண்பர்களே சூப்பரா இருக்கு நண்பர்களே.
தட்டு தெரியலையே.
உண்மையிலே பருப்பு ரசத்துக்கு ஜம ரைஸ் சாப்பாடு, ஒயிட் ரைஸு.
ம்.
ஆ வயிறு ஃபுல்லா இருக்கு.
சரி ஓகே.
பிரியாணியோட அவ்வளோதானா? இந்தா சுக்கா வச்சு அவ தொடவே இல்லை பாத்தியா?
சொல்லதானே செஞ்சுச்சு, தொட மாட்டேன்னு.
ம்.
என்ன?
ரசத்தில் பார்த்தா சரி சரி சரி. உழப்பாம எடுக்கணும், உழப்பவே விட. எடு, அப்படியே எடு, எடு, அப்படியே எடு. இதுக்கு தான் சொன்னேன் அப்புறம்.
அந்த பிள்ளை பார்த்து பார்த்து எடுக்கும்.
இந்த மாதிரிலாம் கை விடக்கூடாது, அடுத்தவங்க சாப்பிடுவாங்க.
இது மேடம் சாறு சாப்பிட்றாங்க.
நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல.
ஆனா நீங்க என்ன மேடமா மேடம் மாதிரியே பண்றீங்க.
ம்.
எப்படி சோறு இருக்கிறதால சாப்பிட மாட்டேற? நிறைய
ஐயா, சாப்பிடும்போதே திரு திருன்னு முழிக்கிற.
இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு நண்பர்களே.
டெய்லி நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்ற.
ம்ம்.
இன்னும் இன்னைக்கு நல்ல சாப்பாடு நண்பர்களே.
இன்னைக்கு பிரியாணி சுக்கா சுக்கா இன்னைக்கு கூட.
ஆ, என்ன சாப்பாடுனாலும் நல்ல சாப்பாடு தானே.
சாம்பார் புளி குழம்பு இந்த மாதிரி ஆம்லேட்டாக ஒரு புளி ஆம்லேட்டு.
ஆ.
அதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான், டெய்லியுமா?
ம்
பா, வெங்காயம்ப்பா.
ம் சாப்பிடு.
வெங்காயம்.
எனக்கு வேணும் தான் இருக்கு.
அதில் மிளகாயெல்லாம் வச்சிருப்போல, வாங்கிக்க. இல்லை, உனக்கு காரணம் இல்லாமல் கொடுக்குமா?
வச்சா இதுதாவா?
ம். இல்லை, காரணம் இல்லாமல் கொடுக்காது.
ஆ, வேணாம் வேணாம் வேணாம்.
எம்டி.
ஜோர்கிட்ட.
எம்டி.
நீ தான் எம்டி, நான் தான் எம்டி.
ஓ, நான் தான் எம்டியா? ஓகே, thank you.
ஓகே நம்மளே.
நான் நீ வந்து எம்டி, நானு எம்டி.
அம்மா வீடியோ பிடிங்க கரெக்டாக.
ஸ்ரீ லட்சுமி மதுரை 14 மற்ற வீடியோங்கள் உங்கள் செய்தி எம்டி மதுமிதா மீசை மணி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டூர் உங்க உமா சுத்தி சுத்தி.
டூ எடுக்கா. சுச்சு சுச்சு சுச்சு. இனிமேல் நானே தேவையில்லை நம்மளே.
நீ வீடியோ விட்டு வெளியில போயிருப்பா. நானே என் மேல வீடியோ போட்டுக்குவேன்.